திருவாசகம் ஆனந்தத்து அழுந்தல் திருச்சிற்றம்பலம் புணர்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய் போது நின்னொடென்னொடென்னிதாம் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழல் கணே புணர்பதாக அம் கணாள புங்கமான போகமே போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழல் இணையலிலேன நெம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என் கை கண்கள் தாரையாரதாக ஐயனே அல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்தது அல்லதில்லை பொய்மை ஏன் என் மை கலந்த கண்ணி பங்க வந்து நின் கழல் மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே வேண்டும் நின் கழல் கணன்பு பொய்மை தீர்த்துமை மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆஆ என்று நீ பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கும் நின்னை எய்தல் உற்று மற்றொர் உண்மையின்மையின் வணங்கியாம் விடைங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்கை என் கொலோ நினைப்பதே நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேயவாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே அனைத்துலகும் ஆயன் நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா தெனைத்தது எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே எய்தலாவது என்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேர்க்கு உய்தலாவது உண்கண் அன்றி மற்றொரு உண்மையின்மையின் பைதலாவது என்று பாது காத்து இறங்கு பாவியேர்க்கு இக்தலாது நின்கண் ஒன்றும் வண்ணமில்லை ஈசனே ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேத ஏன் என் எம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின் அலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரியல் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்ன எய்திடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெள்கி விண்டிலேன் எந்த யாய நின்ன இன்னம் எய்தல் உற்று இருப்பனே இருப்பு நெஞ்ச வஞ்ச நேனை ஆண்டு கொண்ட நின்னத்தாள் கருப்பு மட்டு மடுத்து என கலந்து போகவும் உண்டு யானும் உண்டு இருந்தது உண்டது ஆயினும் நின் கண் என் கண் என்பதென்ன விச்சையே திருச்சிற்றம்பலம்